2 ஸ்பூன் போதும். உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப். தினமும் 2 spoon Lion date syrup.
Lion date syrup.
Cookery சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
மெயின் கேட்ல புடிச்சிட்டா போதுமா? ஏற்கனவே பல சம்பவம் நடந்திருக்கே. சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவியை 2 பேர் பாலியல் வன்கொடுமை செய்தனர். இந்த குற்றத்தில் பாதிக்கப்பட்ட மாணவி அடையாளம் காட்டியதை அடுத்து கோட்டூரைச் சேர்ந்த ஞானசேகரன் என்பவனை போலீசார் கைது செய்துள்ளனர். ஆரம்பகட்ட விசாரணையின் போது சிசிடிவி பழுதானதாக கூறப்பட்டதால் குற்றவாளியை பிடிப்பது போலீசுக்கு சவாலாக இருந்தது. மாணவியிடமும் அவரது நண்பர்களிடமும் விசாரணை நடத்தப்பட்டது. அதன் பிறகு பல்கலை வளாகத்தில் கட்டுமான பணிகளில் ஈடுபட்டுள்ள தொழிலாளிகள், விடுதிக்கு தண்ணீர், மளிகைப் பொருட்கள் சப்ளை செய்வோரிடம் போலீசார் விசாரித்தனர். மொபைல் போன் டவர் வழியே சம்பவ இடத்தில் பதிவாகியிருந்த மொபைல் போன் எண்களை ஆய்வு செய்து சந்தேகத்தின் அடிப்படையில் ஞானசேகரனை பிடித்து விசாரித்தனர். அவர் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்தார். அப்போது மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ள பாதிக்கப்பட்ட மாணவியை வாட்ஸ்அப் வீடியோ அழைப்பில் தொடர்பு கொண்டனர். அந்த மாணவி தன்னை பாலியல் வன்கொடுமை செய்தது ஞானசேகரன் என்பதை உறுதிப்படுத்தினார். அவன் மீது ஏற்கனவே பாலியல் தொல்லை, திருட்டு என 5க்கும் மேற்பட்ட வழக்குகள் இருப்பது தெரியவந்துள்ளது. 2011 இருந்து ஞானசேகரன் இதே குற்றத்தை தொடர்ந்து செய்து வந்துள்ளான். ஆனால் பாதிக்கப்பட்டவர்கள் போலீசில் புகார் கொடுக்க தயங்கியதால் தொடர்ந்து தப்பியிருக்கிறான். பொதுவாக ஐடி கார்டு அல்லது சரியான ஆவணம் இருந்தால்தான் அண்ணா பல்கலை வளாகத்தில் உள்ளே செல்ல முடியும். ஞானசேகரன் போன்ற வெளியாட்கள் அடிக்கடி செல்வது வாடிக்கையாக இருந்துள்ளது. இதற்கு பாதுகாப்பு குளறுபடியும் காரணம் என்கின்றனர் பல்கலை மாணவர்கள். கோட்டூர்புரம் பகுதியில் உள்ள அரசு அலுவலகங்களில் பணியாற்றும் உயர் அதிகாரிகள், கிண்டி சென்னை பல்கலையில் படிக்கும் மாணவர்களின் பெற்றோர், கிண்டி சர்தார் பட்டேல் சாலையில் உள்ள நெடுஞ்சாலை ஆராய்ச்சி நிலையம் வழியாக அண்ணா பல்கலை உட்புறம் வழியே செல்கின்றனர். பலர் அண்ணா பல்கலை வாகன நிறுத்தங்களில் தாங்கள் வாகனங்களை நிறுத்திவிட்டு கோட்டூர்புரம் பகுதிக்கு செல்கின்றனர். இதனால் பல்கலை பேராசிரியர்கள் வாகனம் நிறுத்த முடியாமல் ஏற்கனவே பிரச்சினை ஏற்பட்டது. சில விபத்துகளும் நடந்துள்ளது. அண்ணா பல்கலையின் மெயின் கேட்டில் மட்டும் வந்து செல்வோரை காவலர்கள் விசாரிக்கின்றனர். கோட்டூர்புரம் பகுதி வாயிலில் பாதுகாப்பு இல்லை. இதனால் வெளியாட்கள் வந்து செல்வது இயல்பாக உள்ளது. பல்கலை வளாகத்தில் சோலார் விளக்குகள் பொருத்தப்பட்டுள்ளன. இவை இரவில் அணைந்து விடுகின்றன. பல இடங்களில் சிசிடிவி கேமராக்கள் இல்லை. இந்த பகுதிகளில் மாணவர்களை குறிவைத்து மர்ம நபர்கள் மொபைல் போன், பர்ஸ், நகை உள்ளிட்டவற்றை பறித்து செல்கின்றனர். இதுகுறித்து புகார் அளித்தால் அப்பகுதிகளுக்கு ஏன் செல்கிறீர்கள் என மாணவர்கள் பக்கம் விசாரணை திரும்புவதால் யாரும் புகார் அளிப்பதில்லை.
தற்போது பாலியல் சம்பவம் நடந்துள்ளது போலவே ஏற்கனவே பலமுறை நடந்துள்ளது. பாதிக்கப்பட்டவர்களை புகாரளிக்க விடாமல் பல்கலை நிர்வாகம் மனநல ஆலோசனை வழங்கியது. தற்போது நடந்த சம்பவம் குறித்து மறுநாள்தான் எங்களுக்கே தெரிந்தது. இனி இதுபோன்ற சம்பவங்கள் நடக்காமல் இருக்க மெயின் கேட் தாண்டி இன்னொரு வழியிலும் பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டும். வெளியாட்கள் வருவதை கட்டுப்படுத்த வேண்டும் என அண்ணா பல்கலை விடுதி மாணவர்கள் கூறினர்.
பீச்சுக்கு வந்த பெண்களிடம் தகராறு செய்து தாக்குதல். கணவர்களை அடித்து உதைத்த வாலிபர்கள். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே பெரியகுப்பம் கடற்கரைக்கு குறிஞ்சிப்பாடியை சேர்ந்த 2 தம்பதிகள் உறவினர்களுடன் பொழுதை கழிக்க வந்தனர். கடலில் குளித்து விளையாடி கொண்டிருந்தனர். அப்போது அங்கு வந்த 4 இளைஞர்கள் பெண்களிடம் தகராறு செய்துள்ளனர். அவர்கள் மது அல்லது கஞ்சா போதையில் இருந்ததாக கூறப்படுகிறது. கலாட்டா செய்வதை தட்டி கேட்ட கணவர்கள் உள்ளிட்டோரை இளைஞர்கள் கண்மூடித்தனமாக தாக்கியுள்ளனர். தடுக்க வந்த பெண்களையும் தாக்கி மானபங்கம் செய்துள்ளனர். பாதிக்கப்பட்ட பெண் அளித்த புகாரை அடுத்து தியாகவல்லி லெனின் நகரைச் சேர்ந்த மாணிக்கவேல், சரவணன், அண்ணன் தம்பிகளான தினேஷ் மற்றும் பிரவீன் ஆகியோர் மீது சிதம்பரம் புதுச்சத்திரம் போலீசார் வழக்கு பதிந்தனர். 3 பேர் கைது செய்யப்பட்டனர். தலைமறைவாக உள்ள பிரவீனை தேடி வருகின்றனர். சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவனை அடித்து விரட்டிவிட்டு அவருடன் இருந்த மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. அதேபோல் பெரியகுப்பம் பீச்சுக்கு வரும் பெண்களிடம் போதை ஆசாமிகள் அடிக்கடி இதுபோன்ற அத்துமீறல்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இதை தடுக்க போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்துள்ளது.
அமித்ஷாவின் தமிழக பயணம் ஒத்திவைப்பு. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நாளை சென்னை வருவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. சென்னை வரும் அவர் மறுநாள் ஹெலிகாப்டரில் திருவண்ணாமலை சென்று பாரதிய ஜனதா மாவட்ட அலுவலகத்தை திறந்து வைக்க இருப்பதாக தகவல் வெளியானது. இந்நிலையில் அமித்ஷாவின் பயணம் ரத்து செய்யப்பட்டு ஜனவரிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் தமிழகத்தை ஒட்டி காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலவுவதால் வட மாவட்டங்களில் மேகமூட்டம் காணப்படுகிறது. இதனால் பாதுகாப்பு கருதி முக்கிய பிரமுகர்களுக்கான ஹெலிகாப்டர் இயக்க முடியாது. இதன் காரணமாகவே அமித்ஷாவின் பயணம் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இந்துக்களுக்கு எதிராக செயல்படும் தமிழக அரசு, அர்ஜுன் சம்பத் குற்றச்சாட்டு.
இந்து சமயத்திற்கும் தேசத்திற்கும் எதிராக தமிழக அரசு செயல்படுகிறது என இந்து மக்கள் கட்சித் தலைவர் அர்ஜுன் சம்பத் குற்றம் சாட்டியுள்ளார். தமிழகத்தில் சனாதன தர்மத்தையும் பிராமண சமுதாயத்தினரையும் இழித்தும் பழித்தும் பேசி வருகின்றனர். அதை தடை செய்வதோடு பிராமணர்களை பாதுகாக்க சட்டம் இயற்ற வேண்டும். PCR சட்டத்தில் பிற ஜாதியினர் கேலி செய்தால் உடனடியாக அச்சட்டத்தின் கீழ் கைது செய்யப்படுகின்றனர். அதே நேரத்தில் பிராமணர்களை கேலி செய்வதை யாரும் கண்டுகொள்வதும் இல்லை, நடவடிக்கை எடுப்பதும் இல்லை. டிசம்பர் 3 சென்னையில் நடந்த பிராமணர்கள் பாதுகாப்பு நிகழ்ச்சியில் பேசிய கஸ்தூரியின் பேச்சை திரித்து வெளியிட்டதோடு அவரை பயங்கரவாதியைப் போல விரட்டிச் சென்று தமிழக அரசு கைது செய்தது. ஆனால் ஐயப்பனை பற்றி தவறாக பாடிய கானா பாடகி இசைவாணியின் மீது இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை. தொடர்ந்து இந்து சமயத்திற்கும் தேசத்திற்கும் எதிராக செயல்படுகிறது தமிழக அரசு. சனாதனத்தை அழிப்போம் என கூறிக்கொண்டே இந்துக்களுக்கு விரோதி இல்லை என்கின்றனர். பிராமணர்களையோ இந்து சமயத்தையோ யாராவது இழிவுபடுத்தினால் அரசு கேட்பதில்லை. இதை கண்டித்து மதுரை பழங்காநத்தம் ரவுண்டானா பகுதியில் ஜனவரி 5 அடையாள உண்ணாவிரதம் நடத்தப்படும் என அர்ஜுன் சம்பத் கூறினார். வெடித்துச் சிதறிய விமானம், 38 பேருக்கு நேர்ந்த சோகம். ஐரோப்பிய நாடான அசர்பைஜான் தலைநகர் பாகுவில் இருந்து ரஷ்யாவின் குரோஸ்னி நகருக்கு அசர்பைஜான் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் எம்ப்ரேர் 190 ரக பயணியர் விமானம் புறப்பட்டது. இந்த விமானத்தில் 62 பயணிகள், 2 விமானிகள், 3 விமான ஊழியர்கள் என மொத்தம் 67 பேர் இருந்தனர். மத்திய ஆசிய நாடான கஜகஸ்தானில் வான்பரப்பில் பறந்த இந்த விமானம் அந்நாட்டின் ஆக்டாவ் நகரில் கீழே விழுந்து வெடித்துச் சிதறி விபத்துக்கு உள்ளானது. இதில் விமானம் இரு பாகங்களாக உடைந்தது. இந்த விபத்தில் 2 விமானிகள் உட்பட 38 பேர் பலியாகியுள்ளனர். அதிர்ஷ்டவசமாக 29 பயணிகள் உயிர் பிழைத்தனர். விமானம் விபத்துக்குள்ளாகி வெடித்துச் சிதறிய வீடியோ காட்சி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. விபத்து குறித்து தகவல் அறிந்த கஜகஸ்தான் அவசரகால அமைச்சகம் மீட்பு பணிகளை முடுக்கிவிட்டது. விமானம் விபத்துக்கு உள்ளாவதற்கு முன் அக்டாவ் நகரில் வானில் பலமுறை வட்டமடித்ததாகவும் மேலே கீழே என இறங்கி பறந்ததாகவும் கடும் பனிமூட்டம் காரணமாக அக்டாவ் நகருக்கு திருப்பிவிடப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. விமான விபத்து குறித்து அசர்பைஜான், கஜகஸ்தான் அரசு அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
காற்றழுத்த தாழ்வு வலுவிழப்பதில் தாமதம், தமிழகத்தில் மழைக்கு வாய்ப்பு. தெற்கு வங்கக்கடலில் அந்தமான் கடல் பகுதியில் டிசம்பர் 17 காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானது. இது படிப்படியாக மேற்கு வடமேற்கில் தமிழகம் நோக்கி நகர்ந்தது. தமிழகத்தில் டெல்டா மாவட்டங்கள், வட கடலோர மாவட்டங்களில் கனமழை கொடுக்கும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் ஆந்திரா நோக்கி நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைந்தது. கடலில் காணப்படும் வெப்பநிலை மாறுபாடு, காற்று குவிதல் மாற்றம் காரணமாக இந்த அமைப்பு யூட்டன் அடித்து மத்திய வங்கக்கடல் பகுதிக்கு சென்றது. அங்கிருந்து மீண்டும் தமிழகத்தின் வட கடலோர மாவட்டங்களை நோக்கி வந்துள்ளது. இது வலுவிழந்துவிடும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் காற்றின் போக்கு காரணமாக வலுவிழப்பதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவிழப்பதில் தாமதம் ஏற்பட்டுள்ள நிலையில் தமிழகத்தில் ஒரு சில பகுதிகளில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
தமிழகம் ஆந்திராவை ஒட்டி தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலவுகிறது. இது அடுத்த 24 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவிழக்கக்கூடும். இதனால் தமிழகத்தில் ஒரு சில பகுதிகள், புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் இன்றும் நாளையும் இடி மின்னலுடன் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. டிசம்பர் 31ஆம் தேதி வரை மிதமான மழை தொடர வாய்ப்புள்ளது என்றும் தெரிவித்துள்ளது.
விடுபட்ட குழந்தைகளுக்காக 31ஆம் தேதி வரை தடுப்பூசி முகாம். தேசிய தடுப்பூசி அட்டவணையின் கீழ் மொத்தம் 11 வகையான தடுப்பூசிகள் குழந்தைகளுக்கு வழங்கப்படுகின்றன. இந்த திட்டத்தின் கீழ் ஆண்டுதோறும் 9,40,000 குழந்தைகளுக்கு தடுப்பூசி போடப்படுகிறது. முதல் தவணைக்கு பின் அடுத்த தவணையை சில குழந்தைகளுக்கு உரிய நேரத்தில் பெற்றோர் செலுத்துவதில்லை. இதனால் 100% தடுப்பூசி இலக்கு எட்டப்படுவதில்லை. இந்த ஆண்டு முடியும் நிலையில் அனைவரும் தடுப்பூசி செலுத்தியிருப்பதை உறுதி செய்யும் வகையில் சிறப்பு தடுப்பூசி முகாமை பொது சுகாதாரத்துறை நடத்தி வருகிறது. இதில் பாக்டீரியா வாயிலாக பரவும் நிமோனியா, மூளை காய்ச்சல், சீழ்பிடித்த மூட்டுவலி, தொண்டை ஜீவு வீக்கம் உள்ளிட்ட 5 வகையான நோய்களில் இருந்து குழந்தையை பாதுகாக்க பென்டாவலண்ட் தடுப்பூசி போடும் முகாம் வரும் 31ஆம் தேதி வரை நடக்க உள்ளது. இதுகுறித்து பொது சுகாதாரத்துறை இயக்குநர் செல்வ விநாயகம் கூறியதாவது: குழந்தை பிறந்து 4, 10, 14வது வாரங்களில் பென்டாவலண்ட் தடுப்பூசி செலுத்தப்படுகிறது. உரிய தவணையில் தடுப்பூசி செலுத்த தவறியவர்களுக்காக அனைத்து ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் வரும் 31ஆம் தேதி வரை தடுப்பூசிகள் செலுத்தப்படும். பென்டாவலண்ட் தடுப்பூசி மட்டுமின்றி ஒருங்கிணைந்த தடுப்பூசி திட்டத்தில் விடுபட்ட மற்ற தடுப்பூசிகளையும் குழந்தைகள் போட்டுக்கொள்ள பெற்றோர் முன்வர வேண்டும். இதன் வாயிலாக குழந்தைகளுக்கான பல்வேறு நோய் பாதிப்புகளில் இருந்து தற்காத்துக் கொள்ள முடியும் என கூறினார்.
நிறைவு பெறும் மண்டல பூஜை சபரிமலை நடை இன்றுடன் அடைப்பு. சபரிமலை ஐயப்பன் கோவிலில் நவம்பர் 16ஆம் தேதி மண்டல பூஜைக்காக நடை திறக்கப்பட்டது. தொடர்ந்து 41 நாட்கள் நடந்து வந்த மண்டல பூஜை இன்று இரவுடன் நிறைவு பெறுகிறது. இந்நிலையில் ஐயப்பனுக்கு அணிவிக்க மறைந்த திருவிதாங்கூர் மன்னர் சித்திரை திருநாள் மகாராஜா காணிக்கையாக வழங்கிய தங்க அங்கி நேற்று பம்பை வந்தடைந்தது. பின்னர் கணபதி கோவில் முன்பு வைக்கப்பட்டிருந்த அங்கியை ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று தரிசித்தனர். அங்கிருந்து பெட்டகத்தில் அடைக்கப்பட்டு தலைச்சுமையாக கோவிலுக்கு கொண்டு வரப்பட்டது. தங்க அங்கியை தந்திரி மற்றும் மேல்சாந்தி ஐயப்பன் சிலையில் அணிவித்தனர். ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று அங்கி அணிவிக்கப்பட்ட ஐயப்பனை வணங்கினர். இன்று நடக்கும் பூஜைகளுக்கு பிறகு இரவு 11 மணிக்கு கோவில் நடை அடைக்கப்படுகிறது. அதன் பின்னர் மகர விளக்கு பூஜைக்கான ஏற்பாடுகள் துவங்க உள்ளது. மகர விளக்கு பூஜைக்காக டிசம்பர் 30ஆம் தேதி மாலை 5 மணிக்கு மீண்டும் நடை திறக்கப்படும். ஜனவரி 14 மகர ஜோதி விழா நடைபெறுகிறது.